வணக்கம். TNPSC திருப்புதல்ல நாம் தற்போதைய நிகழ்வுகள் சார்ந்த வினா விடையை தான் பார்க்க போகிறோம். நோயை கண்காணிப்பதற்காக நானோ சென்சார் என்ற கருவியை உருவாக்கிய ஐஐடி எது? விடை ஐஐடி ஜோத்பூர். பசுமை கடன் திட்டத்தில் எந்த மாநிலம் முன்னிலை வகிக்கிறது? விடை மத்திய பிரதேஷ். உலக இணையவழி குற்றங்கள் குறியீட்டில் இந்தியாவின் தரவரிசை என்ன? விடை 10வது இடம். லாட்லி பெகுனா திட்டம் எதனுடன் தொடர்புடையது? விடை மகளிர் உதவித்தொகை. லாட்லி பெகுனா திட்டம் எதனுடன் தொடர்புடையது? மகளிர் உதவித்தொகை. பெண் வாக்காளர்களுக்காக பிங்க் பூத் எங்கு அமைக்கப்பட்டது? விடை சென்னை. டைம் இதழ் வெளியிட்டுள்ள 2024ஆம் ஆண்டுக்கான உலகின் சக்தி வாய்ந்த 100 நபர்கள் பட்டியலில் எத்தனை இந்தியர்கள் இடம்பெற்றுள்ளன? விடை 8 பேர். டஸ்க் லிங்க் 2024. டஸ்க் லிங்க் 2024 என்பது எந்த இரு நாடுகளுக்கு இடையிலான கூட்டு இராணுவ பயிற்சி? விடை இந்தியா, உஸ்பெகிஸ்தான். நாட்டிலேயே அதிக பொருட்களுக்கு புவிசார் குறியீடு பெற்ற மாநிலம் எது? மேலும் தமிழ்நாட்டின் இடம் என்ன? விடை உத்தரப்பிரதேசம். தமிழ்நாடு இரண்டாம் இடத்துல இருக்கு. அதிக பொருட்களுக்கு புவிசார் குறியீடு பெற்ற முதல் மாநிலம் உத்தரப்பிரதேசம், தமிழ்நாடு இரண்டாம் இடத்துல இருக்கு. கடந்த 2023-24 நிதியாண்டில் நேரடி வரிகள் வருவாய் எத்தனை சதவீதம் அதிகரித்துள்ளது? விடை 17.70 விழுக்காடு. 17.70 விழுக்காடு. உள்நாட்டு தொழில்நுட்பத்துடன் கூடிய குரூஸ் ஏவுகணை எங்கு வெற்றிகரமாக சோதனை நிகழ்த்தப்பட்டுள்ளது? விடை ஒடிசா. விடை ஒடிசா. 18வது மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் பதிவாகியுள்ள வாக்குகளின் எண்ணிக்கை? விடை 69.72 விழுக்காடு. இந்தியாவின் மிக நீண்ட கால எம்பியாக இருந்த பெண் யார்? விடை சுமித்ரா மகாஜன். விடை சுமித்ரா மகாஜன். தற்போது எத்தனையாவது மகாவீர் ஜெயந்தி கொண்டாடப்பட்டுள்ளது? விடை 2550. விடை 2550. அலிகார் முஸ்லிம் பல்கலைக்கழகத்தில் 100 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் பெண் துணைவேந்தராக நியமிக்கப்பட்டவர் யார்? விடை நயீமா கத்தூன்.
H5N1 எனப்படும் பறவை காய்ச்சல் எங்கு கண்டறியப்பட்டது? விடை கேரளா. முன்பு 65 வயது வரை இருந்த மருத்துவ காப்பீடு உச்ச வயது வரம்பு தற்போது எதுவரை மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது? விடை வரம்பு இல்லை. உச்ச வயது வரம்பு இல்லை. 2024ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலில் தமிழகத்தில் அதிக வாக்குப்பதிவு பெற்றுள்ள மாவட்டம்? மக்களவை தேர்தலில் தமிழகத்தில் அதிக வாக்குப்பதிவு பெற்றுள்ள மாவட்டம்? விடை தர்மபுரி. தற்போது பத்ம விபூஷன் விருது பெற்றுள்ள முன்னாள் குடியரசுத் தலைவர் யார்? தற்போது பத்ம விபூஷன் விருது பெற்றுள்ள முன்னாள் குடியரசுத் தலைவர் யார்? விடை வெங்கையா நாயுடு. விடை வெங்கையா நாயுடு. இந்திய பொருளாதாரத்தில் வேளாண் துறையின் பங்கு எத்தனை சதவீதம்? விடை 17 விழுக்காடு. விடை 17 விழுக்காடு. 16வது உலக எரிசக்தி மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை அபுதாபி. விடை அபுதாபி. 2023ஆம் ஆண்டு நாட்டின் பாதுகாப்புத்துறைக்கு அதிகம் செலவிட்ட நாடுகளின் பட்டியலில் இந்தியாவின் இடம்? விடை 4. 2024 T20 உலகக்கோப்பைக்கான விளம்பர தூதராக நியமிக்கப்பட்டவர் யார்? விடை உசேன் போல்ட். 2024 லாரஸ் உலகின் சிறந்த விளையாட்டு வீரர் விருதை பெற்றவர்? விடை நோவாக் ஜோகோவிச். நீலகிரி வரையாடு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு? விடை 2022. தென்மேற்கு பருவக்காற்று இந்தியாவுக்கு எத்தனை சதவீதம் மழை பொழிவை தருகிறது? விடை 70%. இந்தியாவிற்கு 70% மழையை தென்மேற்கு பருவக்காற்று அளிக்கிறது. உங்களுக்கான பயனுள்ள தகவல்கள் அடுத்தடுத்து வந்துட்டுருக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.